வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். நூறு நாள் வேலை திட்டத்தில் மகாத்மா காந்தியின் பெயரை நீக்கிய மத்திய அரசை கண்டித்து பெரியபாளையத்தில் திமுக கூட்டணி கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் வடக்கு மற்றும் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் நூறு நாள் வேலை திட்டமான தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திலிருந்து மகாத்மா காந்தியின் பெயர் நீக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய செயலாளருமான பி ஜே மூர்த்தி, தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆ சத்தியவேலு ஆகியோர் தலைமையில் திமுக கூட்டணி கட்சியினர் பெரியபாளையம் பஸ் நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கிராமப்புற பெண்களின் வாழ்வாதாரத்தை பறிக்கும் நோக்கோடு பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு நூறு நாள் வேலை திட்டத்தை முடக்கும் நோக்கத்தோடு செயல்படுவதற்கு கண்டனம் தெரிவித்தும், தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திலிருந்து நீக்கப்பட்ட மகாத்மா காந்தியின் பெயரை மீண்டும் சேர்க்க வேண்டும், கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரமான நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு நிரந்தர சட்ட பாதுகாப்பு ஏற்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டில்லி பாபு, தெற்கு ஒன்றிய அவைத்தலைவர் திருநிலை முனிவேல், ஒன்றிய பொருளாளர் குப்பன், மாவட்ட பிரதிநிதி K V Venkatachalam, Periyapalayam G T M Karthik மற்றும் மாவட்ட ஒன்றிய பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அரசை கண்டிக்கிறோம்.
நிறுத்தாதே, நிறுத்தாதே,
நிறுத்தாதே, நிறுத்தாதே.
வறுமை ஒழிப்பு திட்டத்தை
வறுமை ஒழிப்பு திட்டத்தை
நிறுத்தாதே, நிறுத்தாதே,
நிறுத்தாதே, நிறுத்தாதே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பிஜேபிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
பிஜேபிக்கு எதிரான வறுமை மீண்டும் தள்ளாதே.
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
திட்டத்தின் பெயரால் திணிக்காதே,
திட்டத்தின் பெயரால் திணிக்காதே.
இந்திய நீங்கள் திணிக்காதே.
நீ நூறு நாள் வேலையை தர வேண்டும் என்ற சட்டம் இது எந்த நாட்டிலுமே கிடையாது. அப்பேற்பட்ட மகத்தான சட்டத்தை ஏறக்குறைய இருபது ஆண்டு காலத்திலே உடைத்திருக்கிறார், நொறுக்கியிருக்கிறார், குழி தோண்டி புதைத்திருக்கிறார் நரேந்திர மோடி. உண்மையில் அதிர்ச்சியாக இருக்கிறது.